பேசின அன்னைக்கு தாலி கட்டி மணவரையில் உட்காந்துருக்க அன்னைக்கு என் மருமவ மாதிரி வர்றாருன்னு கீழே இறங்கி ஓடி ஆடி அவாவெல்லாம் பேசினா. கல்யாணத்துக்கு வந்தவள்கிட்டெல்லாம் என் மருமவ மாரி வராரு, என் மருமவ தங்கம், அவன் பத்திரமாத்து தங்கம், வெள்ளி அது இதுன்னு என்னென்னமோ சொன்னியாட்டி மோனிகா. இன்னைக்கு என்னென்னா மணவரையில் உட்காந்து தாலி ஏறின மறு நிமிஷமாக இம்மா கேள்வி கேட்குறான்னு சொல்கிறியே, இது என்ன? இது எனக்கு ஒன்றுமே புரியலத்தா. அப்போ நீ என்னத்துக்கு இந்த வரட்டு கௌரவத்துக்கு எதுக்கு நீ இந்த மாதிரிலாம் போட்டு புலம்பி பெரிய புல்ட்டை போய் கொடுத்த சொல்லு பார்ப்போம். அதனால் நீ எந்த அளவுக்கு தூக்கி தலை மேலே வச்சியோ அந்த அளவுக்கு உன்னை தூக்கி கீழே போட்டு விட்டா உன் மருமவ. எல்லாம் வாஸ்தவம் எல்லா வீட்லையும் இருக்கிறது தானே சொல்லு பார்ப்போம். கொஞ்சமாவது மருமவன்னு ஒரு இடத்துல வைக்கணும் பாரு. வந்த உடனே நம்ம மவ நம்ம வீட்டில் பிறந்தவன்னு நம்ம நினச்சி இடம் கொடுத்தோன்னு வச்சுக்க. நான் உக்காண்டிருக்கேன் பாரு, நான் தான் உதாரணம். என்னட்ட சொல்கிறது, நீ எல்லாம் பவுனில் மாட்டிக்கிட்டு இருக்கிற, நான் எல்லாம் கவரிங்கில் மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். இதான் உன் மருமவ ஒன்றை வச்சுக்கிறதுக்கும் என் மருமவ என்ன வச்சுக்கிறதுக்கும் வித்தியாசம். என்னமோ நான் எதுவும் சொல்கிறத சொல்லிவிட்டேன், பாட்டு நடந்துக்கட்டா. என்னமோ மருமவ வந்து 4 நாளைக்கு நல்லா பேசினோடனே நம்மளை தூக்கிட்ட கோபுரத்தில் வைக்கிறாளுவோ, நம்மளுக்கு நல்லது கெட்ட செய்கிறாளுவோ, நம்ம பேச்சை மீற மாட்டேங்கிறாளுவோ. அதனால் நம்ம வந்து எல்லாமே அவளுக்கு நல்லது செய்யணும் கொள்ளணும்னு நீ நினச்சதா அப்போதான் உனக்கு ஆப்பு ஆரம்பம்னு நினைக்கிறோம். அப்போதான் உனக்கு ஆப்பு ஆரம்பம்னு அவள் நினச்சிக்குவா. அதோட சரி நம்ம மாமியா இழிச்ச வாய்க்காரி மாரி இருக்கிறா, நம்ம என்னென்ன பண்ணாலும் கேட்க மாட்டா, அதனால நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம்னு அவளுக்கு தைரியம் வந்துவிடும். அதனால் மருமவளெல்லாம் எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சு குடும்பம் பார்க்குற வேலையை பாரு. இன்றைக்கி உன் புருஷன் இழுத்து போட்டு அடிச்சான்ற அந்த குட்டி நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு கை கொட்டி சிரிக்கிறான்றால அவள் மனசுக்குள்ளே ஆயிரத்தெட்டுக்கு குழப்பம், ஆயிரத்தெட்டுக்கு என்ன நான் என்ன இதில் இருக்கும் சொல்லு பார்ப்போம். பழி வாங்குற குணமெல்லாம் இருக்குண்டி அவளுக்கு. என்னமோ வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்காத மோனிகா. என்னமோ என்னடா இவ 4-5 நாளாக நம்ம வீட்டு பக்கம் காணும், என்னமோ அவள் மருமவ நிறமாசமாக இருக்கிறா போட்டிருக்கு, அதுக்காக தான் வரல போட்டிருக்கணும்னு நானே நினச்சிக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி வாரோம். ஆமாம் ஆமாம், ஏன் அக்கா நீ ஒரு ஆள் பத்துக்க. இவளை என்னத்தை நான் சொல்கிறதுன்னு தெரியலை. எல்லாம் பாரு 7 மாதம் தான் இருக்குது மாதம். அதுக்கே அவ ஆத்தாக்காரியிலேருந்தோ சின்ன ஆத்தாக்காரி எல்லாம் வாங்கிட்டு வந்து தள்ளுறாளுவோ. என் மாவ அதான் என் தங்காச்சி மாவ, எனக்கு இருக்கிறது ஒரு மாவ தானே, ஒரு மாவன் தானே. என் தங்காச்சி மாவ வந்தாக்கா போன வாரம் வந்து ஊருப்பட்ட தீனி வாங்கிட்டு வந்து கொடுத்தா. வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அண்ணி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, உடம்ப பார்த்துக்குங்க, ஸ்கேன் எடுத்து பார்த்தீங்களான்னு அத்தனை கேள்வி கேட்டுட்டு போகிறா. இவ எல்லாத்துக்கும் ம் ம் ஊன்றானா. ஐயய்யா ஐயய்யா கலப்பாட. அது என்ன அவ வீட்டு ஆளுக வந்தால் மட்டும் கையை கொட்டிக்கிட்டு கொம்மாளம் கட்டிக்கிட்டு ஒரு மாசமாக இருக்கிறோம், ஒரு நிற மாதம் கர்ப்பிணியாக இருக்கிறோமே, நம்ம இம்மா வேகத்துக்கு சிரிக்கலாமா, டாங்கு டாங்குன்னு நடக்கலாமா, வச்சோம் கவுத்தமுன்னு வேலை செய்யலாமான்னு நான் யோசிக்காமல் செய்கிறா எல்லாத்தையும். என் தங்காச்சி மாவை என் கூட பிறந்த ரத்தம். என் தங்கச்சி மாவை இவனுக்கு என்ன 10 அக்கா தங்கச்சி இருக்குதா, இல்லை அண்ணன் தம்பி இருக்கிறானுங்களா? நாளைக்கு எவ இவன் மோரையில் மொத்துவா சொல்லு பார்ப்போம். ஏயக்கா, ஒரு தங்கச்சி மாவ, அவளுக்கும் ஒரே ஒரு பொண்ணு. சரி, சின்ன வயசுல இது ஒன்றுக்குள்ள ஒன்றுன்னு ரெண்டு புள்ளிகளும் அண்ணன் தங்கச்சின்னு இருக்கிற புள்ளிவ. வந்தாம்மா இவ வீட்டுக்கு என்னைக்கு காலடி எடுத்து வச்சாலோ அன்னைக்கு வந்தது பாரு வேணா. அவளும் என்னமோ என் மாமங்காரன் சரியா பேசுறதில்ல, என்ன வருஷம் எடுக்கிறதில்ல, ஒன்றும் செய்யறதில்ல. அதுக்கு முன்னாடி என் தங்கச்சி வீட்டுக்கு போகிறேன், என் தங்கச்சி பிள்ளைல பார்க்குறேன், என்ன நான் வாங்கணுமோ எல்லாத்தையும் வாங்கிட்டு போகிறேன்னு சொன்ன பையன் பொண்டாட்டி வந்தக்கு ஒரு மாசத்துல மாறினானே. என்னன்னு ஏன்டா போய் பார்க்கல அகில அவன்னு கேட்குறான். ஏன் அதனா ஏன் கூடயா பிறந்துச்சு, என்னம்மா சும்மா சும்மா தேவையில்லாத விஷயம் செலவுலலாம் இழுத்து விடாதமான்றான் அக்கா. எனக்கா ஐயோ தூக்கி வாரி போட்டுடுச்சு. என்னத்தை சொல்கிறது நான். அந்த மாதிரி வந்த ஒரு மாசத்துல இம்மா வேலை பண்ணி வச்சா. இவளுக்கு எப்போ பாருகா ஒரே ஒரு விஷயம் மட்டும் நினச்சிக்க, இவளுக்கு எப்போவுமே அவன் அப்பா ஆத்தான் வீட்டில் மட்டும்தான் வரணும், பேசணும், கொள்ளணும், இவ செய்யணும், என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணணும். என் தங்கச்சி மாவு வந்ததுக்கு இப்படியெல்லாம் பண்ணிவிட்டு அவள் கிட்டத்தட்ட 2000 3000க்கு தீனி வாங்கிட்டு வந்திருப்பாக்கா. அவ அந்த தீனியை கொஞ்சம் கூட தொடவே இல்லையே. அந்த குட்டி எங்கே வச்சுட்டு போனாலும் அங்கிட்டே தான் கிடக்கு ஒரு வாரமாக. அப்போ நம்ம என்ன சொல்கிறது நீ சொல்லு. அந்த மாதிரி எல்லாம் களப்பாடு கட்டி அடிக்கிறா. இவ வெளியில் சொன்னால் வெக்க கேடு, வெளில சிரிக்குவா. நம்ம ஊருக்கு 10 நியாயம் நம்ம சொல்கிறோம் 10 பேருக்கு. இங்கே நம்ம ஊரில் நடக்கிற இந்த மாதிரி அநியாயத்தை சொன்னோம்னா எங்கே போய் காரி துப்புற மாதிரி ஆயிடாது. அதனால் எல்லாத்தையும் போட்டு மனசுக்குள்ளே போட்டு புதைச்சிக்கிட்டு கிடக்குறேன் தான் நான். அடங்க அப்பா, ஏன் அக்கா நல்லவ மட்டும் பேசுறா கொள்றா, என்ன இவ்வளோ வேலையை பார்த்துக்கூடாளா இவ? ஏ சாமி, கூட ஒருத்தி ஒருத்திக்கு தான் புருஷன் கூட பிறந்த நாத்தனார் தான் ஆவாது கொள்ளாதுன்னு இருப்பாளுவோ பாருங்கிட்டு. நாத்தனான்ற பேரே ஏற்றுக்க மாட்டேங்குது, ஒத்துக்க மாட்டேங்குது அவளுக்கு. இப்போ வர மருமகளுக்கு என்னாடி இது களப்பாடு? என்ன இவ்வளோ வந்த உடனே அவ்வளோலாம் எங்கள் அப்பா ஆட்டாளுக்கு நான் பிறக்கலை, நான் வெளியில் இருந்துக்கணும், நான் வீட்டுக்கு வரமாட்டேன், எனக்கும் உங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு அவளை எழுதி கொடுத்துட்டு போனால் தேவல மாட்டுக்கு இப்போ வர மருமவளுக்கு. பார்ட்டிலாம் கேட்கறதுக்கு என்ன வெறி ஆகுது. சீ, மட்டமான ஆளாக இருப்பா பிறகு உன் மருமவ. இன்னும் மூஞ்சி கொஞ்சம் நல்லா இருந்துருச்சுன்னு வச்சுக்க யாத்தா மோனிகா, இன்னும் உன் மருமவளை கையாலேயே பிடிக்க முடியாது பார். என்னடி இது இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு திடீராளுவ, இவ்வளோலாம் போகக்குள்ள என்னட்ட வாரிக்கிட்டு போக போகிறாளுவோ? இருக்கும்போதே 4 சொந்த பந்தத்தை அனுசரித்து அனுசரணையாக பேசி நல்ல சாப்பாடெல்லாம் போட்டு கொண்டு நல்லா அங்கே போகிறட்டு இங்கே வரட்டுன்னு இருந்தால் என்ன சந்தோஷமா? கேடு காலம் கேடு காலம். இதெல்லாம் எங்கே போய் பிடிச்சிட்டு வந்தியா தெரியலப்போ. இந்த பொம்பளைக்கு இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு பாடம் புகட்டுனா தான் சரிப்பட்டு வரும். ஏதாவது யாரும் வந்துடக்கூடாது, உடனே குறை குறை குறையா சொல்லி சொல்லி அனுப்பிட்டு இருக்கிறது. எங்கள் வீட்டு ஆளுகிட்ட வந்து பேசுகிறேன்னா அவங்களாம் என்னை பெத்தாங்க வளர்த்தாங்க கொண்டாங்க, அதனால் பேசிக்கிட்டு கொண்டுக்கிட்டு இருக்கேன். இவங்க வீட்டு ஆளுகிட்ட எடுத்தவங்க ஒருத்தவங்க பேச முடியுமா? என்ன இது எல்லா வீட்லையும் இதே ஒரு பேச்சாவே இருக்குதே. மாப்பிள்ளை வீட்டில் பேச மாட்டேங்கிறாங்க, பொண்ணு வீட்டில் உள்ள மட்டும் பொண்ணு பேசுதுன்னா பொண்ணு வீட்டில் எல்லாரு கூடயும் பழக்கத்தில் இருந்திருக்கும், அதனால் பொண்ணு பேசுது. இந்த வீட்டில் யார் கூட பழக்கத்தில் இருந்திருக்கும்? கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து இவங்கெல்லாம் தெரிஞ்சவங்களா கொண்டவங்களா? பேச இது ஒரு பொழப்பு. எப்போ பாரு மாப்பிள்ளை வீட்டு பக்கம் வந்தாக்கா பொண்ணு பேசுகிறதே கிடையாது, பொண்ணு வீட்டு பக்கம் வந்தால் மட்டும் பேசி பேசி குழையுது இடையுதுன்னு இதெல்லாம் என்னத்தை நான் சொல்கிறதுன்னு தெரியலை. இதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு பொம்பளை வந்து உட்காந்துக்கிட்டு குடும்பத்தை எப்படி குட்டிச்சவராக்க பார்க்குதோ பாரு. இதுதான் சொல்லுதே, இதுக்கு எங்கே போச்சு புத்தி?
தீனியை எடுத்து உள்ளே வைக்க வேண்டியதானே, கொல்ல வேண்டியதானேன்னு சொன்னாக்கா எடுத்து கொண்டு போய் எங்கள் அப்பா அம்மா வாங்கிட்டு வந்து கொண்டு போய் உள்ளே வச்சா வாங்கிட்டு வந்தெல்லாம் கொண்டு போய் வச்சு அரசம் அடக்கிட்டா அப்படின்னு சொல்கிறது. சரி இவங்க பொண்ணு வாங்கிட்டு வந்தாச்சே எடுத்து சாப்பிட்டோம் சரின்னு வெளில வச்சாக்கா அப்படியே எடுக்கலை தொடலைன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறது. இதெல்லாம் என்ன பொழப்பு தெரியல. இருக்கட்டும், என்னோட கோவம் என்னோடய இருக்கட்டும். நான் எப்போ இதுக்கு ஆப்பு வைக்கணுமோ அப்போ வச்சுக்கிறேன். நம்ம வர மாசமாக இருக்கும், புள்ள பெக்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுத்து தான் போகணும். இல்லைன்னா இந்த பொம்பளை ஒரு வேலை செய்ய மாட்டா. எல்லா வேலையும் எங்கள் அப்பா அம்மா தலையில் கட்டி விட்டுருவா. மூஞ்சி மொசரையும் பாரு, ஊருக்குள்ளே போய் என்னென்ன பேச்சு யாரை பற்றி எல்லாம் அடுத்த வீட்டு குடும்பத்தை கஞ்சி காசிட்டு வந்துட்டு இப்போ வீட்டில் இருக்கிற பிரச்சனையவே இழுத்து வெளியில் கொண்டு போய் விட பார்க்குது. பைத்தியம் பைத்தியம். இது எப்படி அசமடக்கணுமோ அப்படி தான் ஆசைப்படக்கணும். இந்த பொம்பளை கூப்பிட்டு என்னன்னு போய் கேட்போம். அத்தை வாங்க அத்தை, எப்படி அத்தை இருக்கீங்க? நீங்கள் தான் கூப்பிட்டீங்களா? எனக்கு காதுலே உள்ளத்த ஒரே மயக்கம் வாந்தியாக வருதத்தை, அதனால தான் எட்டி கூட பார்க்க முடியல. சரி என்னமோ முனியா அத்தையும் நம்ம ஆராயத்தையும் வந்திருக்கிறாங்கன்னு தான் மரியாதை இல்லாத நம்ம இருக்கக்கூடாது பெரியவங்க வந்தாங்கன்னா. சரி அதான் உள்ளே இருக்கிற பழத்தெல்லாம் தோலை சீவி எடுத்துக்கிட்டு வந்து வச்சிருக்கேன் அத்தை, சாப்பிடுங்க அத்தை, இந்தாங்க அத்தை. என்னென்னமோ சொல்லிவிட்டா பாரு, இவ்வளோ நல்ல பிள்ளைய எப்படி பழத்தை தோலை உரிச்சு சீவி கொண்டு வந்துருக்குறா. நான் கூட வந்த பூச்சியில் கூப்பிட்ட பாருட்டி, உன் காலில் உழுவுல நல்லா நினச்சிக்கிட்டு இருந்தா. கொண்ட கொண்ட எனக்கு பசி எடுக்குதுட்டா, கொண்டா இப்படி வந்து வை, நல்லா இருக்குட பிள்ளைய ஸ்கேனை போட்டு பாத்தியாளா? ஏத்தா என்னத்தா நல்ல உடம்ப கவனிச்சிக்காம செறாங்கி போய் எல்லாம் கடன் கிடக்குற. இத்தனை பழம் அது இதுன்னு வாரிக்கிட்டு வராங்களா உங்கள் வீட்டில் இவ வீட்டில் இருந்து எல்லாத்தையும் வச்சு நல்லா சாப்பிடலாமில்ல. இந்த மாதிரி வர்ற எங்களுக்கெல்லாம் கொடுத்தா என்ன தார்த்தம், உன் உடம்புல என்ன சத்து நிற்க போகுது சொல்லு பார்ப்போம். இந்த அக்கா ஒரு சோத்துக்கு செத்த ஆள், மூஞ்சியை பாரு, அவள் எப்படி நடிக்கிறா நல்லவ மாதிரி. நான் இங்கே கதை சொல்கிறத ரொம்ப நேரம் கேட்டுக்கிட்டு இருந்திருப்பா, ஒட்டு கேட்டுருப்பா. ஒட்டு கேட்குற புத்தி தான் வீடு உன் வீட்டு சொந்தக்காரங்களுக்கே இருக்க அப்பா அம்மா கிட்ட இருக்கிற புத்தி எல்லாம் தானே வரும். ஒட்டு கேட்டுட்டு எப்படி இவ்வளோ அசமடக்கி கைக்குள்ளே போட்டுக்கணும்னு பழத்தை சீவி எடுத்துக்கிட்டு வரா பத்தியாவ. பொல்லாத கிறுக்கியாக இருக்கிறா கேன சிறுக்கி. இருக்கட்டும் இருக்கட்டும், இவளுக்கு நான் வைக்கிறேன் பெரிய ஆப்பா. நம்ம சொன்னதை பொய் மாதிரி தானே பார்க்குறா. எடுபட்டவ எப்படி தான் இவன் இந்த சின்ன வயசுலேயே போய் மாமியாரை கவனிக்காத மாமனாரை கவனிக்காத புருஷனை இழுத்து கைக்குள்ளே போட்டுக்குன்னு சொல்லி அனுப்புவாளோ போல இருக்கு. எப்படி இவளுக்கெல்லாம் இதெல்லாம் கற்றுக்கிட்டு வராளோளா என்னன்னு தெரியலை. நம்மலாம் கல்யாணம் பண்ண காலத்தில் கடந்தோம் சாணி மாடு கணக்கில் என்னென்ன வேலை செய்ய விட்றாளோளோ அத்தனை வேலையும் செஞ்சுக்கிட்டு நெல்லை குத்தி அரிசியை எடுத்து அதுக்கப்புறம் சோறாக்க சொல்லுவாளுவோ. அம்மியில் வச்சு மிளகாய மல்லி எல்லாம் வறுத்து இந்த மஞ்சள் கிழங்கு என்ன தடியாக இருக்கும், என்ன நசுக்கிறதுக்கே உயிர் போய் உயிர் வரும், நெஞ்சு வலி எடுத்துக்கும். அப்படியெல்லாம் மசாலா அரைச்சி மிளகாத்தூள் அரைச்சி குழம்பு வச்சு ஊற்றி நாங்கள் குடும்பம் பண்ணியிருக்கிறோம். எப்படி நோவாமல் வந்து கைக்குள்ளே போட்டுக்கிட்டா பற்றியா புருஷன்காரனை. ஏன்னா எல்லாம் என் புருஷனையும் என் பிள்ளையையும் சொல்லணும். வரட்டும் சாயங்காலம் உனக்கு தனியாக ஒரு மீட்டிங்கை போட்டு உன்னோட என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு. இருக்கட்டும் இருக்கட்டும். ஆடோ என்னத்தா பாப்பா பிரியா என்ன உடம்பு தேவலாமா? என்னத்தா சராங்கி போய் கிடக்குறவ சொன்ன கணக்கில் கொண்டு வந்து இப்படி வையி வா உக்காரு. மாதம் நேரம் மாசமாக இருக்கிறா. என்னத்த சொல்கிறது, எல்லா வீட்லையும் இருக்கிற பிரச்சனை தான் இருக்குது. எவ பேச்ச கேட்கறது எவ்வளோ விடட்டுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. போ இம்மா நேரம் பேசணும். அதுக்கு ஆப்போசிட்டெல்லாம் இருக்குது.
சரி சரி, இந்த பழத்தை கொண்டு வந்து இப்படி வச்சுட்டு போய் உள்ளே போய் ஒரு கப்பு காபி கொண்டு வாத்தா ரெண்டு பேருக்கும். திங்கிறதுக்கு நீ வந்துருப்பாளுக போல இருக்கு. மூஞ்சியை பாரு மூஞ்சியை. என்னத்தை நான் சொல்கிறது, எல்லாம் அந்த பொம்பளை அவங்க வச்சுக்கிறான். என் புருஷன் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத இந்த மாதிரி தெருவில் இருக்கிறதெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு அழிச்சிக்கிறது. இதுக்கு தான் இது இப்போ ஃப்ரெண்டு, இதுக்கு ஒரு கெட்ட கேடுக்கு, இது வயசுக்கு ஃப்ரெண்டு ஒரு கேடு. நரைச்ச முடி எங்கடி போச்சு, எப்படி வேச்ச டை அடிச்சுக்கிட்டு இப்போ இந்த வயசில் உனக்கு தேவையான வந்தவளோ கேட்காத என்ன பேச்சு அவ சொல்கிறானா, அதுக்கு இது ஒரு ரெண்டு கேட்டுக்கிட்டு உட்காந்துக்க பத்தியா, என்னத்தை சொல்கிறது. ஆ இருங்க அத்தை, போய் டீ போட்டு எடுத்துக்கிட்டு வரேன். உங்களுக்கு காப்பி வேணுமா அத்தை? உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு என்ன வேணும் அத்தை? மோனிகா அத்தை? ஐயோ எனக்கு ஒன்றும் வேணாம்மா, நீ போயிட்டு வா. எனக்கு இருக்கிற எரிச்சலுக்கு நீ வர எனக்கு இது பண்ணிக்கிட்டு கிடக்காத, போ நீ சட்டை. அந்த ஆளை போட்டு அடியோ அடிக்கிறான். என்னமோ போய் பார்த்து நின்றுக்கிட்டு இப்போ என்னமோ சந்தோஷமாக வந்து டீ வேணுமா காப்பி வேணுமா இது வேணுமான்னு கிடக்குறான். போ நீ போ போ, என்கிட்ட எதுவும் நீ பேச்சே வச்சுக்காதம்மா, தலையை வலிக்குது எனக்கு. பாருங்கத்த, நான் என்னத்த சொல்கிறது, புருஷன் முன்னாடிக்குள்ளே சண்டை நடக்கும்போது நான் போய் தடுக்கலன்றாங்களே, நல்லா இருக்குது. நான் போய் தடுத்தனா என் பெத்த பிள்ளைய என்னை தடுக்கலை, நீ என்ன நீ இப்போ வந்தவ நீ தடுக்கிற கொள்றன்னு என்ன பேச்சு பேசுவாங்க சொல்லுங்க பார்ப்போம். இதெல்லாம் நம்ம சொன்னாக்கா இவங்களுக்கு கோவம் வருது பாருங்க. இப்போ அடிக்கும்போது புருஷன் முன்னாடி கூட நான் எப்படி போய் தடுக்கிறது சொல்லுங்கத்த, நீங்களே சொல்லுங்கத்த. இப்படி தான் இந்த வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கு, எல்லாம் என் தலையெழுத்து. நான் போகிறேன், போய் எடுத்துக்கிட்டு வரேன். பட்டு உனக்கு என்ன குறுக்கு பிடிச்சி போட்டாடி? அந்த குட்டி நல்லா நடிக்க வைக்கிறா பதிலு. நல்லா தானே சொல்கிறா. உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சி சட்டி ஏட்டி புருஷன் மாட்டி ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடக்கக்குள்ள என்ன தடிக்காப்பா மருமகாரி? மருமகாரி மரியாதையெல்லாம் மாலம் குலையாம தான் நிற்கணும். என்னம்மா அவ தடுக்காதீங்கன்னு சொல்கிறது எப்படி வந்து சொல்ல முடியும்? நீ சொல்லு பார்ப்போம். என்னட்ட நான் சொல்கிறதுன்னு தெரியல. வயசு வந்த அளவுக்கு உனக்கு அறிவு இல்லட்டி. அதாயாக்கப்பா ஆறு வயிற்று பிள்ளைக்காரி அடிச்சுக்கிறாங்களோன்னு எங்கே நம்ம மேலே நம்ம போய் வளர்க்கணும்னா நம்ம மேலே நாலு அடி விழுவுமானு போய் தனியாக நின்று இருப்பா. அதுக்கு என்னமோ இவ என்ன இப்படி இப்படி பெறால் வைக்கிறாவ? ஏ அக்கா என்ன இவ பண்ணுறது சரியில்லை டியாட்டியா. சத்து சும்மா இருங்க. வந்தது வராது அவ என்னமோ பழத்தை சீவி கொண்டு வந்து கொடுத்துட்டாலாம், டீ போட எடுத்துட்டு போயிட்டாலாம், அதுக்காக ரொம்ப ஓவரா பேசாதீங்கக்கா. என்ன பண்ணுறா தெரியுமா அவ? அவளை போய் சப்போர்ட் வர பண்ணிக்கிட்டு திரியுறீங்களே நீங்கள். எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு நான் என்னோட கோவத்தை என்னோட உள்ள நியாயத்தை நான் எங்கே போய் சொல்கிறதுன்னு தெரியலத்த. சரி அது கிடக்கட்டும். போன மாதம் உன் மருமக வந்துருந்ததுல, அப்போ வந்து உன் புருஷன் உன்னை போட்டு நல்லா அந்த தடியாலே போட்டு அட்டி அடின்னு அடிச்சார. அப்போ உன் மருமக தடுக்கலைன்னு சொல்லி என்னென்ன பேச்சு பேசிக்கிட்டு உட்காந்துருந்தா வீட்டு வாசல் முன்னாடி அவள் போனதுக்கப்புறம்? சொல்லு பார்ப்போம். அப்போ உனக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயம். அடிக்கும்போது என்ன அதெல்லாம் வந்து கிடக்கு, நமக்கு என்ன அடி அடிக்கிறானோ இந்த ஆளுவை சேர்ந்துக்கிட்டு நல்லா எரும மாடு மாரி 4 ஆடாக இருந்தாலும் 10 பன்னியாக இருந்தாலும் 6 கோழியாக இருந்தாலும் ஒன்று ஒன்று உட்காந்து துண்ணுப்பிட்டு உடம்புல பழத்தை வர வச்சுப்புட்டு நம்மளை போட்டு அட்டி அடின்னு அடிக்கிறானுவோ. அதை தடுக்க மாட்டேன்னு விட்டாவ என்னமோ பேசுகிற பேச்சு. உனக்கு வந்தால் ரத்தம் மற்றவங்களுக்கு வந்து தக்காளி சட்னியாத்தா எல்லாம் காட்டிலையும் மோனிகா சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்கு. சரி இவ மாசமாக இருக்கிறா, சரி சொல்லலை, எட்ட கண்ணுக்கிட்ட அடிக்காதீங்க மாமா பாவம் அத்தை, இன்னும் ஒரு வார்த்தை சொல்கிறதுக்குன்னா போய் தடுக்க வேணாம் சொல்லலாம்ல. எனக்கு என்னமோ ஒன்றும் தோல்பட்டு வரலம்மா. ம்.
நல்லா இருக்கும். அவள் ஆட்டோ ஓட்டுலேருந்து நல்ல காஸ்ட்லியான பேக்கரியில் வாங்கிட்டு வந்துருக்குறாங்க பிறகு. க்ரீம் பண்ணு நல்லா இருக்கு. வாரு, எடுத்து துண்ணுங்க ஆளுக்கு ஒன்று ஒன்று. சரி சரி, வாங்க போவோம். விலை வாரியா ஒரு கதை கூட இந்த சிரிக்கியை பற்றி சொல்ல முடியாது. வந்து என் புள்ள வந்தானா எல்லாத்தையும் சொல்லி என்னையும் அவனையும் பிரித்து பிரிவினை ஆக்கி போடுவா இந்த ஆளு. முகரைய பாரு முகரைய, ஏணிப்படி கட்டு மாரி.